நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். லால்பேட்டையிலேருந்து திருப்பதி போயிட்டுருக்கோம். திருப்பதி போகிறதுக்கு முன்னாடி சேத்தியாத்தோப்பு, சேத்தியாத்தோப்பில் வந்து சாப்பிட்டுட்டு அப்படியே இங்கேருந்து இந்த டூரை கண்டினியூ பண்ண போகிறோம். தம்பி டிரைவர் மணிகண்டன், அந்த பக்கம் சூர்யா. வணக்கம் நண்பர்களே. பல வருடங்களாக நானும் வந்து திருப்பதி ஏழுமலையான வந்து பார்க்குறதுக்காக நிறைய வாட்டி போயிட்டு வரேன். இது வரைக்கும் ஒரு வாட்டி கூட வீடியோ எடுத்து நான் இது வரைக்கும் என்னுடைய முகநூலில் நான் போட்டது கிடையாது. இந்த முறையில் மட்டும்தான் இன்றைக்கி தான் நாங்கள் வந்து நாங்கள் எங்கெங்கே போகிறோம் வரோம், என்ன மாதிரி கண்டிஷன், எங்கே தங்குறோம், என்ன மாதிரி செலவு எல்லாத்தையும் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறதுக்கு நான் விரும்புகிறேன். கல்யாணி மீன் கடை உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச நபர் தான். அவங்களுடைய மூத்த மகன் அண்ணன் கந்தன் அவங்களோட தான் நான் போயிட்டுருக்கேன். கூட வர்றது யார் யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா நான், சூர்யா, மணிகண்டன், நடராஜ் எல்லார் கூடயும் போயிட்டுருக்கேன். கரெக்டாக மணி பார்த்தீங்கன்னா இப்போ மணி ஒம்போதரை. இப்போ கரெக்டாக சேத்தியாத்தோப்புலேருந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு இதுக்கப்புறம் கிளம்ப போகிறோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், இந்த சேத்தியாத்தோப்பு, சேத்தியாத்தோப்புலேருந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம். இதுக்கப்புறம் கிளம்ப போகிறோம். விருதாச்சலம், விருதாச்சலம் திருக்கோயிலூர், திருக்கோயிலூர் டு வேலூர், வேலூர் டு திருப்பதி. இதான் எங்களுடைய பிளானு. போயிட்டுருக்கோம். வாங்க போகலாம். பாய். ஆஹா
ஏழு ஜென்மம் போனாலும் இந்த பந்தம் போகாது.
மாப்பிள்ள எங்கே போகிற?
மாமா பாரு, மாமா பாரு. பாக்கெட்டில் கை விடு செய்யல.
டேய் உங்கள் அப்பா பார்க்க வேணாம்.
பூவே உன்னை நேசித்தேன், பூக்கள் கொண்டு பூசித்தேன்.
உண்மை சொல்ல யோசித்தாய் கோழை போல.
இன்னும் என்ன?
சார் சார்
விட்றீங்க. நாம சாப்பிடுவோம். கார சட்னி, கார சட்னி விட்டாப்பா. இந்த நல்லா சாப்பிடுவோம். என்ன மாதிரி காரம் சாப்பிடுவோம்.
கரெக்டாக சேத்தியாத்தோப்பு குறுக்கு ரோட்லேருந்து உள்ளே வந்து நேராக போகிற வழியில் விருத்தாசலம் போகிற வழியில் நாங்கள் வந்து இப்போ சாப்பிட்டோம். நீங்கள் அந்த வீடியோவை பார்த்துருப்பீங்க. போகிற இடத்துல அந்த பெட்ரோல் பங்க்கில் தான் நான் வந்து பெட்ரோல் போட்டோம். சாரி, ஐ மீன் டீசல் போட்டோம். அந்த பாட்டை கேளுங்க. நை ராத்திரி நேரத்தில் இந்த மாதிரி இனிமையான இளையராஜா இசையை கேட்குறதுலேயும் ஒரு ஆனந்தம் தான் இருக்குது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இப்போது நம்ம எங்கள் சேத்தியாத்தோப்புலேருந்து திரும்பி கிளம்பி நேராக விருதாச்சலம் நோக்கி போயிட்டுருக்கோம். போகிற வழியில் பார்த்தீங்கன்னா பெட்ரோல் பங்கில் சாப்பிட்டுட்டோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு இப்போ கிளம்ப போகிறோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், அண்ணன் கந்த அண்ணன், அவர் கீழே அவருடைய வாரிசு இருக்கிறாரு. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா தம்பி சூர்யா இருக்கான். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மணிகண்டா இருக்காப்புல, தோ ராஜ். எல்லாரையும் அழைச்சிக்கிட்டு நேராக வந்து இப்போ நேராக திருக்கோயில், திருக்கோயில் டு வேலூர், வேலூர்லேருந்து திருப்பதி போகிறோம். வாங்க போகலாம். பாய். திருப்பதிக்கு வந்தாச்சு. திருப்பதி இன்னும் கரெக்டாக பத்து கிலோமீட்டர் தான் இருக்குது. செம்ம குளிர். வாங்க போகலாம்.
வீட்டில் ஃபோன் அடிச்சு
వెంకటరమణ స్వామి గోవింద. హరే రామ హరే ఓం నమో నారాయణ శంభో శంకర పరమేశ్వర గోవింద.
மலங்க திருமலா மலங்க.
హరే రామ హరే చల్లగా కాపాడు వెంకటరమణ స్వామి.
కొండపైదానా కొండపైదా.
போகலாம் போகலாம் போ, கொஞ்சம் முண்டி போய்க்க.
வாங்க போலாம்.
ம் ஆமாம்.
ஹலோ, ஆ வந்துருச்சு வந்துருச்சு, கிளம்பிட்டோம். ஆமாம்மா. ஆ ஆ கார் மேலே டைம் இல்லை, பதினோரு மணிக்கு சாமி பார்த்தாகணும். டைம் இல்லை, நடந்து போனால் நாலு மணி நேரம் ஆகிடும். ஆமாம்மா, நான் தான் டிரைவரு. ஜீப்பு நான் தான் ஏற்றுறேன். ஆ ஆ
திருப்பதி வந்தாக்க இந்த இடத்துல தான் செக்கிங் நடக்கும். பேக்கில் வந்து எதனாவது பான் பராக்கு, ஹான்ஸு, சிகரெட் இருந்தால் இங்கே எடுத்துருவாங்க. அதுக்காக இங்கே செக்கிங்கில் நிற்கிறோம்.
போலாமா?
இதான் கோயில் ஏழுமலையானே. ஏ ருத்ரா, ஏ ருத்ரா, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு.
கை காட்டுறா, கை காட்டுறா, ஆயின்னு சொல்லு, ஆய் சொல்லு.
கொண்ட ஊசியா கொண்ட ஊசி வரைவாடா.
நம்ம ஆளு கொஞ்சம் சைடு போறதுல கொஞ்சம் கில்லி.
முன்னாடி உட்காந்து நல்லா இருக்கும். முன்னாடி சுத்தமாக வச்சுருக்காங்க பாருங்க. அவ்வளோதான், வந்தாச்சு நம்ம கோயிலுக்கு. இறப்பு அங்கே இருக்கு பாக்கி.
மக்களே அனைவருக்கும் வணக்கம். நேற்று நான் சொன்ன மாதிரி நம்ம இங்கே திருப்பதிக்கு வந்தோம். திருப்பதி வந்துட்டு சாமி தரிசனம் பண்ணிவிட்டு திரும்பி வெளியில் வந்துட்டோம். அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிய பின்னாடி இருக்கிறது அந்த திருப்பதி மலை கோயில். நேற்று நடந்த டெக்னிக்கல் இஷ்யூ ப்ளஸ் சம் இந்த கார் சின்ன ஒரு வேலை கொடுத்துருச்சு. அந்த ஒரு காரணத்தால் என்னால் அதில் வீடியோ வந்து முழுமையாக எடுத்து என்னால் போட முடியல. அப்புறம் காலையில் கொஞ்சம் நேரம் வீடியோ எடுத்து என்னால் போட பண்ண எடுக்க முடிஞ்சுது. எடுக்க முடிஞ்சாலும் திரும்ப வரும்பொழுது கோயில் உள்ளார எடுக்கிறதுக்கு not allowed, சிலெல்லாம் பிடுங்கி வச்சுட்டாங்க. அதனால் எடுக்க முடியல. அது மாதிரி சில ஒரு சில காரணங்களால் இந்த முறை வந்து திருப்பதியை திரும்பவும் இதே தான் ஒவ்வொரு வருஷமும் நடக்குது. இந்த வருஷமும் அதே தான் நடந்திருக்கு. பார்ப்போம், அடுத்த வருஷமாவது நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் வீடியோ எஃபெக்ட்லாம் எடுத்து போடுவோம். அதாவது சுற்றி அதாவது நான் இந்த இதில் சொல்லியிருந்தேன், இந்த வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன் ஒரு ரூமு எவ்வளோ வாடகை இதெல்லாம் சொல்லியிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஒன்றும் இல்லைங்க, இங்கே வந்தீங்கன்னா ரூமோட வாடகை வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு பேர் ஆறு பேர் இருந்தாலும் ஒரு நாளைக்கு ஐம்பது ரூபா தான் வாடகை. இதுக்கு வந்து முன்பணமும் ஐநூறுரூவா நீங்கள் கட்டணும், அவ்வளோதான். ஒரு ஆதார் கார்டு இருந்தால் போதும், உங்களுக்கு வந்து ரூம் கொடுத்துருவாங்க. இதுதான் இங்கே. மற்றபடி இங்கே ஒன்றும் பெருசாலாம் ஒன்றுமே இல்லை. சாப்பாடு எல்லாமே வெளியில் நம்ம கம்மியான ரேட்டில் எல்லாமே வாங்கிக்கலாம். ஃபுல்லாக சுற்றி பார்த்தாச்சு நாங்கள். ஃபுல்லாக இன்றைக்கி எங்கள் கையில் செல்லு இல்லாத ஒரு காரணம் மெயினாக வந்து நேற்று நைட்டு சார்ஜர் எங்கேயும் மிஸ் ஆகி போச்சு. அதுதான் பெரிய ப்ராப்ளமே. அதுதான்.